அப்படி என்ன தான் உரம் கொடுக்குறீங்க இந்த ஊட்டி ரோஜாவுக்கு? எப்போவுமே இந்த செடியில் பூ இருந்துக்கிட்டே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு செடிங்களுக்கு கூட கடைகளில் உரம் வாங்கி போட்டதே கிடையாது. நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நர்சரியிலேருந்து நம்ம ரோஜா செடியை வாங்கிட்டு வந்ததும் அதை ஒரு பெரிய க்ரோ பேக் இல்லைன்னா ஒரு பெரிய பூந்தொட்டியில் செம்மண் கலவையில் நடவு செய்யணும். எப்போவுமே நல்லா ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொக்கோபட் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே காஞ்ச வேப்பிலைகளை சேர்க்கும்போது சீக்கிரத்தில் எந்த ஒரு பூச்சி தொல்லையும் வராது. எப்போவுமே செடியில் பூ இருந்துக்கிட்டே இருக்கணும், மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வெங்காயம் உரிச்சிட்டு தோலை தூர போடுவோம் இல்லையா, அதை அப்படி இனிமேல் தூர போடாதீங்க. தண்ணி ஊற்றி 2 நாளைக்கு அதை அப்படியே ஊற வச்சுட்டு 3வது நாள் எடுத்து செடிங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறமா அரிசி களைஞ்ச தண்ணி, மோர் கரைசல். இப்போ ஒரு டம்ளர் மோர் எடுத்தோம் அப்படின்னா அது கூட ஒரு 10 மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நாள் நல்லா புளிக்க வச்சுட்டு அதை நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறமா புளிச்ச தோசை மாவு கூட நிறைய தண்ணி கலந்து கொடுக்கலாம். அப்புறம் வேண்டான்னு நம்ம தூக்கி போடுற முட்டையோட மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூட தண்ணி கலந்து கொடுக்கலாம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒன்று, ஒவ்வொரு தடவையும் பூக்களை பறித்ததும் செடிகளை நல்லா கட் பண்ணி விடணும்.